அகப்பை திருவடிகள் போற்றி அகத்தியரின் அருளை பெற எப்படி வேண்ட வேண்டும் என்பதை துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க செய் அப்பிரி ராமதேவர் சொன்னது போல் காலை ஐந்து மணிக்கு இருந்து காலை கடையை முடித்து மு தீபத்து ஏற்ற வேண்டும் இல்லை என்றால் பரவாயில்லை பரவாயில்லைதான் மின்சார வழக்கு இருக்குது ஐந்தரை மணிக்குள் ஐந்து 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 மு அஞ்சு முப்பதுக்குள் அல்லது அஞ்சு நாற்பது அஞ்சு நாற்பது அஞ்சு முப்பதுக்குள் ஒரு வெந்நிறுத்தி வெண்ணிறு துணி விரித்து தனியாக கூட்டத்து மிசியை கூட்டமிட்டு செய்யக்கூடாது சுவாஸ்தங்கம் விழுந்து வணங்க வேண்டும் எந்த மகன வணங்கினாலும் தெரியும் நீ ராமதேவரை வணங்கினாலும் தெரியும் ராமலிங்க சாமி வணங்கினாலும் தெரியும் ராமானந்தேர வணனாலும் தெரியும் அத்தனை பேரும் இந்த ரகசியத்தை அறிந்தவர்கள் இயற்கை கடவுளால் படைக்கப்பட்ட அந்த உண்மை அறிந்து வா ஞானிக்கு கொண்டு இதுக்கு மூல காரணமாக இருப்பது ஞானப்பட்டி தான் அவருக்கு முழுமையாக தொண்டு செய்து ஆசிப்பட்டோர் அகத்தியார் ஆசா ஞானபண்டிதனுக்கு தொண்டு செய்து ஆசிப்பட்டோர் அகத்தியார் சுப்பிரமணியரை வணங்கினாலும் நான் என்னப்பா செய்வேன் அதையோடைய சீடை அவனுடைய ஆசை இல்லாமல் முடியாதுன்னு சுட்டுக் கொள்வார் அப்போ அகத்தியசனம் பூஜை செய்கிறோம் அப்போ அகத்திய பயிற்சி ஆசாம் இழுந்து வணங்கி அடியின் வாசியோடு வாசியாக கலக்க வேண்டும் நான் மூச்சு காட்டை கவனிப்பேன் நீ எனக்கு அந்த மூச்சு காட்டோடு கலந்து அருள் செய்யணும் அப்படி கேட்க வேண்டும் அடியை நாடி நண்போடு ஊடுருவ வேண்டும் வாசியோடு வாசியாக கலக்க வேண்டும் ஒன்று ரொம்ப லெகுவா வாசியோடு வாசியாக கலந்து இந்த உண்மையை எனக்கு உணர்த்த வேண்டும் இது மூன்றாம் படி மூன்றாம் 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 கிளாஸ் மூன்றாம் வகுப்புன்னு சொல்லுவோம் மூன்றாம் படி அப்போ ஆசானை கேட்குறோம் தினம் விழுந்து விழுந்து வணங்குறோம் நாக்கு தழும்பரும் வரையில் பேசுகிறோம் கேட்குறோம் அடியனுக்கு ஞானசித்திக்க வேண்டும் அடியனுக்கு ஞான வேணும் அதுக்குரிய அறிவும் பறிக்க வேண்டும் அரியனுக்கு ஞான வேணும் அதுக்குரிய அறிவும் பறிபக்க வேண்டும் அடியனுக்கு ஞான வேண்டும் அதுக்குரிய அறிவும் பறிபக்க வேண்டும் இப்படியே கேட்குறான் நல்ல பிள்ளை இதை வேண்டுகோள் எப்படி இருக்கும்னால் அதுக்குரிய அறிவும் பரிவுபக்குவம் எப்போ வரும்னா அவன் ஆசை இல்லாமல் வராது அவர்கள் அத்தனை பேரும் இயற்கை கடவுளால் படைக்கப்பட்டவர்கள்